Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கருப்புளுந்து களி தான் பார்க்க போகிறோம். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதே மாதிரி ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க யாழ் கிச்சனை. இப்போது கருப்புளுந்து களி பண்ணுறதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் பொடி எடுத்திருக்கேன். இது வந்து வீட்லேயே நான் ப்ரிப்பேர் பண்ணது தான். இது வந்து என்ன ரேஷியோனா ரெண்டு டம்ளர், நீங்கள் எந்த இதில் அளக்குறீங்களோ எதுனாலும் ஓகே. நான் ரெண்டு டம்ளர் கருப்புளுந்து, ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி. இதுக்கு தேவையான ஒரு நாலஞ்சு ஏலக்காய், அப்புறம் சுக்கு, இது எல்லாமே நம்ம அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி கருப்புளுந்து பச்சரிசி எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணணும். அதே மாதிரி கருப்புளுந்தில் வந்து கல் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க, நல்லா புடச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம அரைச்சிட்டோன்னா அப்புறம் அந்த மண்ணெல்லாம் சேர்ந்து அரைஞ்சிரும். அதே மாதிரி நம்ம சாப்பிட்றப்பல நெரு நெருன்னு இருக்கும், பவுட்ரே வீணாக போயிடும். எனக்கு அதே மாதிரி ஒரு டைம் ஆயிருக்கு. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பொடி ஃபுல்லாக ரெடி பண்ணி அதில் கல் மண் இருந்தனால அந்த பொடி எப்போ கிண்டுனாலுமே நெரு நெருன்ட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவனமாக பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த பவுட்ரு பண்ணதை வந்து ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எப்பெல்லாம் தேவையோ இதில் களியோ இல்லை உளுந்தங்களி பாயாசமோ டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இதில் இல்லை இதில் வந்து லட்டு கூட நம்ம அழகாக பிடிச்சி எடுத்துடலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு லட்டு வேணும்னா லட்டு கூட பிடிச்சிருக்கலாம். இதுவும் சேம் மெத்தடு தான். பொடி நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த பொடியை சேர்த்துட்டு இது கூட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா மண்டவெல்லம் பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கணும். இப்போ வந்து நெய் ஹீட் பண்ணி அதை ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம், லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஒன் வீக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரினா நீங்கள் நெய் ஊற்றி இது பண்ணலாம். இல்லை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இப்போயே சாப்பிட்ற மாதிரி இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரினா நீங்கள் பால் ஊற்றி இந்த மாதிரி பிடிச்சி கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சாலுமே பிள்ளைங்க ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தோம்ல ரெண்டு ஸ்பூன் உளுந்தங்களி பொடி, இதை வந்து கொதிக்கிற தண்ணியில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒரு கலர் மாறிக்கிட்டே வரும். லைட் கலரு இல்லை அப்புறம் கொஞ்சம் டார்க் ப்ரௌனு அப்படின்னு ஒவ்வொரு கலராக ஒவ்வொரு ஸ்டேஜாக வரும். லாஸ்ட்டில் வந்து நல்லா டார்க் கலரில் வரும். அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி கிண்டிக்கிட்டே வரணும். கிண்டிகிட்டே வரப்போ லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வடைச்சட்டியில் ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டான கருப்பு உளுந்தங்களி ரெடி. இது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சிம்பிளாக டேஸ்ட்டாக ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.